இன்று உங்கள் வாழ்வில் திருப்பு முனையாகிறதுக்கு ஒரு சிறு துளி ஒரு க்ளூ கொடுக்குறேன். அதை வச்சு லைஃப்பில் முன்னேறதுக்கு ஒரு சின்ன ஒரு வழிகாட்டியாக நான் இருக்கிறேன். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. எப்படின்னா, என்னுடைய வயசில் ஐம்பத்தெட்டு வயசில் என்ன திசை என்ன திசை எப்படி நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தெய்வத்தை நான் வணங்கியிருந்தா கண்டிப்பாக என் வாழ்க்கையில் எவ்வளவோ முன்னேற்றங்கள் வந்திருக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொருத்தலும் போயிருக்கலாம். ஆனால் நம்ம எப்போ ஜாதகத்தை எடுக்கிறோம்? ஒன்று திருமணத்துக்கு, இல்லை குழந்தை இல்லை, இல்லை வீடு வாசல் கட்டணம், இல்லை தொழில் கவர்மெண்ட் வேலை அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்கு, இல்லை ஓயாமல் முடியாமல் வருது அப்படின்னா யாராவது செய்யணும் வச்சுருக்காங்களா, இல்லை ஜாதகம் சரியில்லையான்னு பார்க்குறதுக்காக எடுப்போம். ஆனால் யாராவது இப்போ நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு துல்லியமாக சொல்கிறதுக்கு இன்றைக்கி ஆட்கள் இல்லை. ஆனால் நான் யார் யார்கிட்ட கற்றுக்கிட்டேனோ அந்த குருமார்களில் ஒரு சிலர் காட்டிய வழியில் இப்போ நான் ஸ்டெப் வச்சதுனால என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில தோஷங்கள் விலகுச்சு. அந்த அடிப்படையில் இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன்னா, கிரகங்கள் நம்மளை யார் எந்த கிரகம் நம்மளை இயக்குது, எந்த ஏஜில் எது இயக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அந்த கிரகத்துக்கு தகுந்த ஒரு பரிகாரம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சூரிய திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனை சூரிய கிரகத்தை வழிபடணும். அதே மாதிரி சூரிய கிரகத்தில் சந்திர புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா பாருங்கள், சூரிய திசை நடக்குது, அந்த சூரிய திசையில் சந்திர புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனையும் வணங்கணும். கொஞ்சம் பா எல்லா நவக்கிரகங்களை வணங்கியே ஆகணும். ஒரு சிலர் நவக்கிரகத்தை சுத்தவே மாட்டாங்க, பயந்துக்கிட்டு நம்மளை பிடிச்சிக்கிறோம் அப்படின்ட்டு. சனிக்கிழமை மட்டும்தான் சுற்றுவாங்க, மற்ற நாளாக சுத்த மாட்டாங்க. ஆனால் எந்த நாளும் நவக்கிரகங்களை நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல வழிதான் காட்டும். இதுக்கு உதாரணம் எவ்வளவோ சொல்லலாம். மதுரையில் அறுக்கிறேன்னு நினச்சிக்கிறாதிய, மதுரையில் வந்து திருஞான சம்பந்தர் மதுரையை நோக்கி போகிறார். மன்னருக்கு உடல்நிலை சரியில்லை, மன்னரை க காப்பாற்றணும் அப்படின்ட்டு போகிறாரு. அப்போ எல்லாரும் சமணக்குறவர்கள் பூரா தடுக்கிறாங்க. சாரி, இங்கே நேரம் சரியில்லை, நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறாங்க. இவர் மூணு வயசு குழந்தை. ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நாளும் கோளும் சரியில்லை, அதனால் இப்போ நீங்கள் இப்போ போக வேண்டாம், அப்படி அங்கே சமணர்கள் ரொம்ப ஆக்கிரமிப்பில் இருக்காங்க, அதனால் நீங்கள் போக வேண்டாம்னு தடுக்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொன்னார், நாளும் கோளும் நமக்கில்லை, ஓம் நம சிவாயா என்று உச்சரிப்போருக்குன்னு கிளம்புனார், ஜெயிச்சு வந்தார். அதே மாதிரி என்றைக்குமே நவக்கிரகங்கள் துணையோடு நம்ம வழி நடத்தினோம்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அதுக்கு இப்போ சூரிய திசைனா சூரியனை வழிபட வேண்டியது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நல்லா பாருங்கள், சூரிய திசை நடக்கும்போது காலையில் ஆறு டு ஏழு, இல்லை மதியம் ஒன்று டு ரெண்டு வந்து மேக்சிமம் எந்த ஆலயங்களும் இருக்க மாட்டாங்க, இல்லை எட்டு டு ஒம்பது இரவு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நேரத்தில் போய் நம்ம வழிபாடு பண்ணி ரொம்ப செலவழிக்க வேண்டாம். அரை லிட்ரு பால் நவக்கிரகங்களுக்கு மேக்சிமம் அரை லிட்ரு பத்தாது, ஒரு லிட்ரு பால், ஒரு ஒரு ரூபாய்க்கு சூடம், ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு போதும், இது போதும். அதுக்கு மேலே நவக்கிரகங்கள் இருக்காது, விரும்ப மாட்டாங்க. ஸோ நம்ம இதை செய்கிறதுக்கு எவ்வளோ வரும்? ஒரு நூறுரூவா செலவு வருமா? இதை மட்டும் பரிகாரமாக செய்யுங்க. என்ன திசை நடக்குது? அதுக்கடுத்து திங்கள் சந்திர திசை நடக்குதுன்னு வச்சுக்கிறீங்களே, சந்திரனுக்கு அதிபதி யார்? சந்திரனை வணங்கினா போதும். என்ன அந்த திசை நடக்கும்போது அந்த கிரகத்தை நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னா அவங்க நம்மளுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு இன்னமும் நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியறதுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, சென்னை போகிற பஸ்ஸில் சென்னையில் போகணும்னு சொல்லி ஏறி உட்காந்தா தான் சென்னை போக முடியும். சென்னை போகிற பஸ்ஸில் ஏற்றிக்கிட்டு எனக்கு தூ பாதி இடைவெளியில் போய்கிட்டு எனக்கு நான் தூத்துக்குடி போகணும்னு சொன்னால் என்ன செய்வாங்க? பாதி இடைவெளியில் இறக்கி விட்டுருவாங்க. அதே மாதிரி நான் அதாவது நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு என்னைக்கு கிரகங்கள் என்னைக்கு நல்லது சாமி நல்லது செய்யுதோ அன்னைக்கு தான் நம்ம கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போனால் ஒன்றும் பிரயோஜனமாகுது, விளங்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. இன்னைக்கு இப்போ ஜாதகத்தை எடுங்க, என்ன திசை நடக்குதுன்னு பாருங்கள். என்ன திசை நடக்குதோ அதுக்குரிய கிரகம் வழிபடுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இப்போ புதன் திசை நடக்குதுன்னா புதனுக்கு ஒரு அபிஷேகம் ரொம்ப வேண்டாம். இப்போ நான் சொன்னபடியே ஒரு லிட்டர் பால், ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஒரு ரூபாய்க்கு சூடம் போதும். ஐயர் கையில் வேணால் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா தட்சணையாக கொடுங்க, நூறுரூவாய்க்குள்ள முடிச்சுக்கிறீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாறுதல் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவான் ராகு கேதுக்கு வந்து நல்லா கவனமாக கேளுங்க. ராகு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ராகுக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலரை டு ஆறு, நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, ஒரு பன்னெண்டு வருஷமாவது நான் விளக்கு போட்டிருப்பேன். காரணம் உயிரை எடுக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்துச்சு. க அந்த மாதிரி ஒரு அதெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு நே டைமிங் நிறையா வரும். அதிலிருந்தெல்லாம் காப்பாற்றினது எனக்கு மறக்கவே முடியாது. அவ்வளவு சோதனைகள்லேருந்து தப்பிச்சேன். அதே மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்க, நாலரை டு ஆறு இந்த ராகு திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக அந்த ராகு பகவானுக்கு விளக்கு போட்டியெல்லாம் ஒரு மேன்மை கண்டிப்பாக அடைய முடியும். இப்போ வந்து கேது பகவானுக்கு வந்து அந்த அதாவது வெள்ளிக்கிழமை அந்த யமகண்ட நேரத்தில், அதாவது மூணு டு நாலரைன்னு நினைக்கிறேன். இருங்க, ஜஸ்ட் ஒரு செகண்ட் இருங்க, நான் இந்த அந்த அந்த நேரத்தில் இந்த மூணு டு நாலரைங்கிற நேரத்தில் போய் கேது பகவானுக்கு விநாயகர் கோயிலில் கண்டிப்பாக ஆலயங்கள் திறக்க மாட்டாங்க. சப்போஸ் வெளியில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் விளக்கு போடுங்க. விளக்கு போட்டுட்டு முடிஞ்சால் அருகம்புல் மாலை இல்லை எருக்கம் எருக்கம்பு மாலை போடுங்க. உங்களுக்கு அவர் இறைவன் யார்? இந்த சகலத்துக்கும் நவக்கிரகங்களுக்கும் என்னை பொறுத்தவரை தலைவர்னு கூட சொல்லலாம் விநாயகர். அவர் கண்ட்ரோலுக்கு வந்துடுவார். ஸோ இந்த கேது திசை நடக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லாட்டினா ஒரு பிரி பிரித்து போடுவார், வீட்டை குடும்பத்தையே பிரித்து எறிஞ்சிட்டு போயிடுவார். ஸோ இந்த இப்போ டைவர்ஸ் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைவர்ஸ்க்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்களா நீங்கள் பாருங்கள், நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் ஒன்று கேது திசையாக இருக்கும், இல்லை கேது புத்தியாக இருக்கும், இல்லை கேது அந்தரங்களில் போய் மாட்டிக்கிடுவாங்க. இவங்களை கண்டிப்பாக ஒரு வழி பண்ணிடுறேன். அப்போ நவக்கிரகங்களை பிடிச்சிக்கிட்டா அதை பூராத்தையும் மாற்று மாற்றுறதுக்கு விநாயகர் பெருமான் அருள் கொடுப்பார். அந்த அடிப்படையில் சாட்டா சொல்கிறேன், என்ன திசை நடக்குது, எப்படி இருக்குது, என்ன திசைன்னு மட்டும் பார்த்துக்கிறீங்க. அந்த திசை எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த கிரகங்களை நீங்கள் வழிபட்டால் வாழ்க்கையில் நூற்றுக்கு நூறு சதவீதம் மேன்மை அடையலாம். இப்போ வியாழ திசை நடக்குதுன்னு வச்சுக்கங்களேன், குரு பகவான். சு வெள்ளி சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா இருபது வருஷம் எல்லாரும் சுக்கிர திசைன்னா ஓஹோன்னு இருப்போம்னு நினைப்பாங்க. இல்லை கொண்டாந்து நடு ரோட்டில் விட்டுறேன், ஒரு அஞ்சு பர்சன்ட் கரகுதே நல்லா இருப்பாங்க, மிச்சக்குள்ள கொண்டாந்து ரோட்டில் விட்டுறேன். ஸோ சுக்கிரனுடைய அருள் கிடைக்கிறதுக்கு சுக்கிர திசை தானே நடக்குது, நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு வீட்டில் மிதமாக இருக்காதீங்க, சரியா? அப்போ சனி ச சனி திசைக்கு சனி பகவான். ஸோ இதை விட உங்களுக்கு என்ன சொல்லணும், அழகாக நீட்டாக இப்போதைக்கு நீங்கள் வெப்சைட்டில் நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தை போட்டிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சு போயிடும். இன்று இப்பொழுதே இப்போயே நீங்கள் நெட்டில் பாருங்கள் என்ன திசைன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த இறைவனை நீங்கள் கிரகங்களை வழிபட்டால் கூடுதல் பலன் கிடைக்கும், சரியா? பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுங்கிறத கொஞ்சம் நிலை மாறும். அந்த மாதிரி வணங்கிக்கிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கினா, குல தெய்வத்தை வணங்கினா இன்னமும் கூடுதல் வரம் கிடைக்கும் கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.